புதுக்கடை அருகே திருமணம் செய்வதாக கூறி காதலனிடம் ரூபாய் 12 லட்சம் வாங்கிவிட்டு ஏமாற்றிய இளம்பெண். கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடை அருகே உள்ள ராமன்துறை மீனவ கிராமத்தை சேர்ந்தவர் சுஜின், வயது 35. இவரும் முள்ளூர்துறை பகுதியைச் சேர்ந்த 23 வயதான ஒரு இளம்பெண்ணும் கடந்த 7 ஆண்டுகளாக காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சுஜின் கத்தார் நாட்டுக்கு வேலைக்கு சென்றுள்ளார். அத்துடன் அவர் தனது காதலியை சொந்த செலவில் ஏரோநாட்டிக்கல் என்ஜினீயரிங் படிக்க வைத்துள்ளார். என்ஜினீயரிங் முடித்த பிறகு காதலி பெங்களூருவில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்துள்ளார். இதற்கிடையே இருவரும் கடந்த 2023ஆம் ஆண்டு ரகசியமாக திருமணம் செய்துள்ளனர். அப்போது காதலி சுஜினிடம், எனது அக்காள் திருமணமாகாமல் இருப்பதால் எனக்கு திருமணமான விஷயம் வெளியே தெரிந்தால் அவளது திருமணத்தை பாதிக்கும். எனவே திருமணத்தை பற்றி வெளியே சொல்ல வேண்டாம் என கூறியுள்ளார். இதனால் இருவரும் திருமணம் செய்ததை மறைத்து வாழ்ந்து வந்துள்ளனர். இதற்கிடையே சுஜின் மீண்டும் கத்தார் நாட்டுக்கு வேலைக்கு சென்றார். தொடர்ந்து அவரது காதலி பெங்களூரு சென்று அங்கு வீடு வாடகை மற்றும் பல காரணங்களை கூறி சுஜினிடம் ரூபாய் 12 லட்சம் பெற்றதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து பெற்றோர் சம்மதத்துடன் காதலியை திருமணம் செய்து கொள்ளவதற்காக சுஜின் ஊருக்கு வந்தார். ஆனால் திருமணத்திற்கு அவரது காதலி சம்மதிக்கவில்லை. இது தொடர்பாக அவரது நண்பர்கள் வட்டாரத்தில் சுஜின் விசாரித்தபோது அவர் பெங்களூருவில் பல ஆண் நண்பர்களிடம் பழகி வருவது தெரியவந்தது. இதனால் மனமுடைந்த சுஜின் தான் அனுப்பிய பணத்தின் ஆவணங்கள், திருமணம் நடந்த புகைப்படம், வீடியோக்கள் ஆகியவற்றுடன் குழித்துறை கோர்ட்டில் மோசடி வழக்கு தொடர்ந்தார். தொடர்ந்து கோர்ட் உத்தரவுப்படி காதலி மீது புதுக்கடை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். வாலிபரை காதலித்து திருமணம் செய்வதாக ஏமாற்றி ரூபாய் 12 லட்சம் வாங்கி இளம்பெண் ஏமாற்றிய சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.